அனைவருக்கும் ஸ்தோத்திரம். இந்த அதிகாலையிலே கூட உங்களை காணும்படியாக கொடுத்த ஏசப்பாவுக்கும் உங்களுக்கும் நன்றிகளை ஏறெடுத்துக் கொள்கிறேன். ஏசப்பா இந்த கிறிஸ்துமஸ் மாதத்திலே கூட நமக்கு அழகான கொடுக்கப்பட்ட ஒரு நற்செய்தி என்ன அப்படின்னு சொன்னா, தேவ தூதனை வரவேற்கும் அலங்காரங்கள். என்னன்னா, இப்போ இந்த கிறிஸ்துமஸ் நமக்கு நெருங்க நெருங்க நம்ம மனதிலே ஏற்படுகின்ற உற்சாகங்கள் சில விஷயத்தை உங்க கூட வந்து ஷேர் பண்ணணும்னு தோணுது. அப்படி என்ன அப்படின்னா, 4 விஷயங்கள் உள்ளன. அது என்ன அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து அலங்கார உற்சாகம், இரண்டாவது வந்து அலங்கார குடில், அலங்கார நட்சத்திரங்கள், அலங்கார மரம். இந்த ஐந்து விஷயங்கள் நம்ம வந்து இந்த நாளிலே கூட சிந்திக்க போகிறோம். நம்ம கிறிஸ்துமஸ் என்னாலே கிறிஸ்துமஸ் அப்படின்னு வந்தாலே இந்த டிசம்பர் மாதம் முழுவதும், அதாவது 1ஆம் தேதி முதல் இந்த மாதம் முடிகிற வரைக்கும் நமக்கு என்ன இந்த கிறிஸ்துமஸ் கொண்டாட்டங்கள் நம்ம மனதிலே கொண்டு ஒலித்து கொண்டே இருக்கும். ஏன்னா நமக்காக இந்த தேவனுடைய பிறப்பு நமக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சியை தருகின்ற மாதமாக இருக்கின்றது. அதுதான் வந்து ஃபர்ஸ்ட் ஒன் வந்து நம்ம பார்த்தது வந்து அலங்கார உற்சாகம். அதுதான் நான் முதலே சொன்னது என்னன்னா, இந்த மாதம் முழுவதும் ஏசப்பாவின் பிறப்பு என்பது நம் மனதிலே ஏற்படுகின்ற உற்சாகத்தை குறிக்கின்றது. இரண்டாவது வந்து அலங்கார நட்சத்திரங்கள். அந்த நட்சத்திரம் என்பது ஏசப்பாவினுடைய பிறப்பை வழிகாட்டிய ஒரு நட்சத்திரமாக உள்ளது. அதுதான் நம்ம என்ன பண்றோம், ஒரு அலங்கார நட்சத்திரமாக நம்ம என்ன பண்ணோம், அதை எடுத்துக்கொள்ள வேண்டும். மூன்றாவது நம்ம பார்ப்பது அலங்கார குடில். அந்த குடிலை எடுத்துக்கொண்டோம்னா அது ஃபுல்லா என்ன பண்ணிருப்பாங்க, நிறைய புல்கள் வளர்த்து அதுல வந்து ஆடு மாடு எல்லாமே வைத்து ஏசப்பாவுடைய அப்பா யோசேப்போ மரியாவை நிக்க வச்சு அதுக்கு பக்கத்துல வந்து நிறைய ஏஞ்சல்ஸ் வந்து இந்த ஸ்டாரை வச்சுட்டு ஏசப்பாவை welcome பண்ற மாதிரி நிற்பாங்க. அது வந்து ஒரு அலங்கார குடில் என்பது ஏசப்பாவுடைய பிறப்பை welcome பண்ணுகின்ற ஒரு காரியமாக உள்ளது. அதன் பிறகு அலங்கார மரம். கிறிஸ்துமஸ் மரம் என்பது கிறிஸ்துமஸ் மாதத்துல ஒரு வீட்டுல கூட மிஸ் பண்ணாம என்ன பண்ணுவாங்க, கிறிஸ்துமஸ் மரத்தை வைப்பாங்க. அது சுற்றில என்ன பண்ணிருப்பாங்க, அப்படியே ஜொலிக்கின்ற வரமா அதுல கிறிஸ்துமஸ் சாண்டா கிளாஸ் தாத்தா பிளஸ் வந்து சின்ன சின்ன ஸ்டார்ஸ், அப்புறம் வந்து அதுல என்னென்ன நமக்கு மின்னும்படியாக இருக்கின்ற எல்லாவுடைய திங்ஸ் அந்த மரத்திலே வைத்திருப்பார். அது எதை குறிக்கிறது, ஏசப்பாவுடைய பிறப்பை. அதாவது அந்த காலத்திலே கூட ஏசப்பாவுடைய அந்த காலத்திலே கூட அந்த மரத்தை ஏன் welcome பண்ணாங்க அப்படின்னு சொன்னா, அது வந்து மற்றவர்களுக்கு ஒரு ஆறுதல் உள்ள ஒரு செயலை குறிக்கின்ற மரமாக இருந்ததுன்னு சொல்லிட்டு ஜெர்மன் நாட்டிலே கூட அதை வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். அதை வெளிப்படுத்திய வண்ணமாக எல்லாருடைய வீட்டிலும் கிறிஸ்துமஸ் மாதத்திலே அந்த கிறிஸ்துமஸ் ட்ரீயை வைப்பார்களாம். அது எதை குறிக்கின்றதுன்னா 3 விஷயம். அதிலே கூட பச்சை, சிவப்பு, கோல்டு கலர்னு அப்படி இருக்குது சொல்லுது. அந்த மூணு விஷயமும் என்ன பண்ணுது அப்படின்னா, பச்சை என்பது நல்ல ஒரு ஆறுதலையும், சிவப்பு என்பது ஏசப்பாவுடைய ரத்தத்தையும், கோல்டு என்பது நம்முடைய செல்வ செழிப்பில கூட வளரும்படியாக ஒரு காரியத்தை குறிக்கின்ற வர்ணமாக இருக்கின்றது. அதை நம்ம கிறிஸ்துமஸ் நாளை நெருங்க நெருங்க நம்ம மனதிலே ஏற்படுற உற்சாகம், அலங்கார உற்சாகம், அலங்கார நட்சத்திரங்கள், அலங்கார குடில், அலங்கார மரம், இது எல்லாமே நம்ம வந்து இந்த கிறிஸ்துமஸ் மாதத்துல வைத்திருக்கும் பொழுது மனதிலே ஏற்படுகின்ற ஆர்ப்பரிப்பு, ஆனந்தம் அனைவரோடும் இருக்கும். இது எல்லா இடத்துலயும் ஷேர் பண்ணுங்க. இந்த கிறிஸ்துமஸ் மாதத்தை எல்லாரும் சந்தோஷமாக செலிப்ரேட் பண்ணணும். நீங்கள் விசுவாசித்தால் தேவனுடைய மகிமையை காண்பீர்கள். ஆமென்.